Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது ஒரு ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம், சுவையாகவும் இருக்கும். அதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் 3/4 கப்பு வந்து மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். அதை போட்டுட்டு அதுக்கு வந்து 1.5 கப்பு வந்து நான் தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டுட்டு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் போதும், பாகுப்பதம் தேவையில்லை. 3 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து வெல்லம் நல்லா கொதித்து வந்துருச்சு, நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அதை எடுத்து ஆற வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம பச்சரிசி மாவு வந்து நான் 1 கப்பு 200 கிராம் கப்புக்கு 1 கப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து லைட்டாக வறுத்துக்கிடுவோம். இந்த வறுக்கிறது வந்து நம்ம கையில் வந்து இந்த மாதிரி கோலம் போட்டு பார்த்தோம்னா கோலம் மாதிரி இப்படி விழுகணும், நேராக கோடு விழுகணும். இதுதான் வந்து பதம். இப்போ வந்து பதம் வந்துருச்சு, இதை எடுத்து வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து ஒரு கடாயில் வந்து 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கிடுவோம். நெய் விட்டுட்டு அது 1/4 கப்பு வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு அந்த லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து லைட்டாக கலர் மாறிடுச்சு, அதையும் எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து கடாயில் வந்து நம்ம வெல்லம் கொதிக்க வச்சு வச்சோம்ல, அதை வந்து வடிகட்டி விட்டுக்கிடுவோம். இப்போ வடிகட்டி விட்டுட்டு இந்த வெள்ளை கரைசல் வந்து 1 ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிடுவோம். அதில் 1/4 ஸ்பூன் வந்து உப்பு விட்டுக்கிடுவோம். விட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம மாவு வறுத்து வச்சோம்ல, அதையும் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ வந்து நல்லா கிண்டிக்கிடுவோம். எல்லா மாவுமே போட்டாச்சு. இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து செஞ்சு விநாயகருக்கு படைப்போம். சங்கடகர சதுர்த்திக்கும் கொழுக்கட்டை செஞ்சு படைப்போம். இப்போ வந்து சட்டியில் நல்லா ஒட்டாமல் பதம் வந்துருச்சு. இந்த மாதிரி வரணும். அப்போ தான் வந்து ஆறின பிறகு நம்மளுக்கு கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ வந்து இந்த மாதிரி வந்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் வதக்கி வச்சதை எடுத்து அதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். அந்த சூடு கொஞ்சம் ஆறட்டும், அப்புறமா எடுத்து கொழுக்கட்டை பிடிப்போம். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து கையில் வந்து நெய் கொஞ்சம் தடவிட்டு இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு உருண்டை மாதிரி இப்படி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா சிலிண்டர் ஷேப்பில் வந்து அப்படியே திரட்டிட்டு அந்த விரல் வச்சு அப்படியே பதிச்சோம்னா அழகாக விழுகும். இதுதான் பிடி கொழுக்கட்டை. இந்த மாதிரியே எல்லா கொழுக்கட்டையும் நம்ம செஞ்சுக்கிடுவோம். இப்போ ரெண்டாவது மூணாவது உருண்டையும் செஞ்சுக்கிடலாம். இப்போ வந்து செஞ்சுட்டு அதையும் அதே மாதிரி கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சிக்கிடுவோம்.
இந்த கொழுக்கட்டை வந்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தாலும் டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம் 10 நிமிஷத்தில். ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து நம்ம இட்லி தட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி நல்லா கொதித்த பிறகு இந்த தட்டில் வச்ச கொழுக்கட்டைகளை எடுத்து வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். ஒரு 8 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இந்த கொழுக்கட்டை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு தட்டில் போட்டுக்கிடுவோம். KRV சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.